சென்னை மாநகராட்சி 12வது மண்டலம் நவம்பர் மாத மாமன்ற உறுப்பினர்கள் கலந்தாலோசனை கூட்டம் மண்டலக்குழு தலைவர் என். சந்திரன் தலைமையில் மண்டல ஆணையர் முருகதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் துர்காதேவி நடராஜன், சாலமன், செல்வேந்திரன், பாரதி வெங்கடேசன், பிருந்தாஸ்ரீ முரளிகிருஷ்ணன், உஷா பாண்டியன், பூங்கொடி ஜெகதீஸ்வரன், தேவி ஏசுதாஸ், அமுதபிரியா, ரேணுகா சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் வார்டுக்கு உட்பட்ட குறைகளை தேவைகளை மன்ற கூட்டத்தில் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் மண்டல பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
சுப்பாரெட்டி காலனி, ஆஞ்சநேயர் கோயில் எல்லாமே போன மீட்டிங்ல பேசும்போதே நமக்கு இந்த மந்த்ல முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் ஒண்ணுமே ப்ராக்ரஸ் இல்லை அதுல.
போடவே இல்லை. மாசம் மாசம் கேட்டுன்னு
சார் ஜிஹெச் அந்த நம்ம நியூ
இசட்ஹெச்ஓ நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஆ நியூ காலனி டாக்டர் மாற்ற சொன்னோம், அதுவும் மாற்றலைன்னா இங்கே புதுசாக கட்டி
அப்படி இல்லைன்னா உங்களை மாதிரி யாராச்சும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுங்க.
மேடம் ஆள் மாற்றி போட்டிருக்கேன் மேடம்.
தராங்களா டாக்டர் இல்லை. இல்லை, வரல சார்.
டாக்டர் இன்னைக்கு 164 ஜாயின் பண்ணிட்டாங்க.
எத்தனை மாசமா நானும் கேட்குறேன்.
வேற டாக்டர் மாத்திட்டீங்களா?
இல்ல ஜாயின் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு ஜாயின் பண்ணி வந்துக்கிறாங்க.
மெட்டர்னிட்டி லீவ் முடிச்சு இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க மேடம்.
வேற எங்கம்மா டாக்டர் இல்லை தேவி?
மறுபடியும் அடுத்த மாதம் வரும்னு சொல்லுங்க.
வேற எங்க டாக்டர் இல்லை?
ஆனால் நியூ காலனியில் டாக்டரு வேறு டாக்டர் மாற்ற சொன்னேன்னா அதுவும் இன்னும் மாற்றலை.
நேரு காலனியா? அதான் மாத்திட்டாங்கன்னு இருக்கிறாரு. வேற
இங்கே நேரு காலனியில் டாக்டரே இல்லை.
இப்போ இந்த ஹெல்த் நர்ஸுங்க அதுலையா?
இல்லம்மா 164 தானே சொல்றீங்க.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு மெட்டர்னிட்டி லீவ் முடிச்சு நேற்று தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அந்த ஆப்ல, அட்டண்டன்ஸ் ஆப்ல. இன்னைக்கு நான் அப்ரூவல் கொடுத்துட்டேன், ஜாயின் பண்ணிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஜாயின் பண்ணிட்டு புதன்கிழமையில இருந்து. செக் பண்ணுங்க, இன்னைக்கு வந்துட்டாங்க.
சரி.
சூப்பர்வைசர் கேட்டால் அவர் அதிகாரி அவங்கள கேளு அப்படின்றாங்க.
கான்ட்ராக்ட்காரங்க வரவே இல்லைம்மா. இது வந்து நாங்கள் மேலிடத்து வரைக்கும் பேசியிருக்கோம்.
அது இல்லாமல் மதியானம் ஒன்று போகுது, அதுக்கப்புறம் நைட்டு ஒன்று. மூணு ஷிஃப்ட்டில் எடுப்பாங்க.
அவங்க சொல்ற மாதிரி காலை மதியம் மாலையை விட வேற
இவங்க எடுக்கிறதில்ல சார், இவங்க எடுக்கிறதே இல்லை. நான் சும்மா வந்து ஒரு 3 டைம் ஆயிட்டுன்னா அவனுக்கு அங்கே வேலையே இருக்காது.
சொல்கிறாங்களே கடைக்கு எங்கள் அவங்க அவங்க வண்டி தான் நிற்கும். நான் ஃபோட்டோவே எடுத்து வச்சிருக்கேன். தான் அந்த காட்டெல்லாம் பார்த்தேன். நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் பின்னாடி மாடு நீங்கள் கொட்டுற சின்ன வண்டி வீட்டில் இருக்கிற வண்டி அவங்க தான் அதை கொட்டுறாங்க. அதை
அந்த பிஎல் வந்தாலும் இது பண்ணீங்களா பேட்டரி?
அந்த வண்டி குப்பை எடுத்து அதில் கொட்டுறாங்க. அது அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டு குப்பை கவர் வருதுல்ல, அது இல்லை, கடை குப்பை தான் வருது அதுலேயும்.
பாருங்க சார்,
அது பர்டிகுலர்லி எந்த பிளேஸ்ங்கிறது அதுக்காச்சும் கொஞ்சம் பரிசீலனை.
தெரில சார். அம்பத்தாறு பொறுத்த வரைக்கும் பார்டர் அதிகம் இருக்குது. ஒன்று பார்டர் வந்து எடுத்து வந்துடுறாங்க. அவங்களுக்கு கேட்டால் வந்து குப்பை நாங்கள் வேறு எங்கே போடுறதுன்னு கேட்குறாங்க.
சைட்ல வந்து பார்த்துருக்காரு.
ஆ
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புடிச்சு வச்ச தண்ணியை கொடுத்ததா அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அந்த பையன் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு போல இருக்கு சாம்பிளுக்கு. ஆனால் அவங்க மதர் சொல்லியிருக்காங்க, இவன் ஒரு 5 நாளாக புடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து செக்கிங்க்கு கொடுக்குறோம் சார் திருப்பி தண்ணியை.
இல்லைங்க, உங்கள் ஏரியா தான் சொன்னார், ரெண்டு இடத்துல லீக் ஆகுது, அதை ரெடி பண்ணி சொன்னார்.
இல்லை இல்லை, அதை ரெடி பண்ணிடுறோம் சார்.
அது சொல்லி 4 நாள் ஆகுது.
அதை ரெடி பண்ணியாச்சு சார். அதை ரெடி பண்ணியாச்சு.
சாக்கடை தண்ணி கலந்தா ரெண்டு இடத்துல லீக் ஆனா உடனே பண்ணி தரல நீங்கள்.
இல்லை இல்லை சார், அதை தண்ணி சாம்பிள் செக்கிங்க்கு கொடுக்குறோம் எங்கள் லேபுக்கு. அந்த ரிசல்ட் வந்த உடனே இமீடியட்டாக பார்த்து பண்ணித்தரோம்
நான் எஸ்எஸ் கோயிலத்தில் சேகரத்தில் இருக்கிற 2 மாதம் முன்னாடி இதே மீடியா மாவட்டத்தில் பேசியிருக்கேன்.
சார். அப்போ உடனே வந்து அட்டன் பண்ணிட்டேன்னு சொன்னார் சார் ஏஇ.
அல்ல, நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்க, அவர் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி பப்ளிக் வந்து ஒருத்தர் வரல, 4-5 பேர் தண்ணி பிடிச்சிட்டே வராங்க ஆஃபீஸாண்ட.
சரிங்க சார், நான் திருப்பி சாம்பிள் செக் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணி தர சொல்லிடுறேன் சார்.
நான் தான் சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படி நம்மளே வர சொல்ல வீடியோவோட பிடிச்சி எடுத்தாந்து கொடுங்கன்னு சொல்கிறேன் சொல்லியிருக்கேன்.
அட்டன் பண்ணி தர சொல்கிறேன் சார் நான்.
அந்த லீக் அவர் இடத்த ரெடி பண்ணி கொடுங்க.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
அவர் சொல்லி நான் 2 நாள் ரெடி பண்ணுற நேரம் ரெடி. அப்புறம் இந்த முகலிவாக்கம் மணப்பாக்கம் பரியல் கிரவுண்ட் நீங்கள் பேசுறீங்களா சார், அது வந்து இப்போ தொகுதி மாதிரி வரல, அது அங்கே போயிடுச்சுன்றாங்க. அங்கே இருக்க பப்ளிக்கில் வந்து நாங்கள் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம், போயிடுச்சுன்னா பரவாயில்ல. எங்கே அவர் மயானம் பராமரிக்கிறது காலங்காலமாக அவர் தான் இருக்கார். எங்களுக்கே தெரியல, எங்களை வந்து கேட்குறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மிரட்டலாம் மாட்டோம் பண்ணாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கோ அப்படி தான் மெயின்டைன் பண்ண சொல்கிறீங்க, அதே மாதிரி என்ன மெயின்டைன் பண்ணிருக்கீங்க சார்?
இந்த அசோகர் தெருவில் காவா வந்து ஓப்பன் ஆகலாம் பாண்டியன் சார். அது ரொம்ப நாளாக சொல்லியிருக்கேன், மேலே ஸ்லாப் போட்டு முடியல.
காலேஜ் ரோடு பக்கத்தில் அசோகன் தருவா.
ஆமாண்ணா, ஓப்பன் ஆகலை அது ட்ரெயின்.
என்னது
அது
நான் இருக்கிறதுலே டெய்லி அதிகமாக விசிட் பண்ணுறது உங்களுக்கு தான். அடுத்து சொல்லு.
அதே போல் நம்ம எம்கேஎன் ரோடு சார், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த தண்ணி போக மாட்டேங்குது. நம்ம ஹைவேஸ் வந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். சரி, நம்ம ஆளுங்களை வச்சு க்ளீன் பண்ணால் பாதி தான் பண்ண முடியுது, பாதி பண்ண முடியல. அவங்க வந்து இது பண்ணால் தான் அது முடிச்சு எடுத்தால் தான் பண்ண முடியும்.
ஹைவேஸ்
ஆமாண்ணா, அது கோயில் இடம், கோயில் இடத்துல வந்து அவங்களுக்கு ட்ரைனேஜ் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து எல்லாமே இதில் தான் விடுறாங்க. விடுறதுனால அவங்க ரோட்டில் வந்துடுது தண்ணியெல்லாம். ரோட்டில் போக வண்டிக்கு போனால் மேலே அடிக்குது, எல்லாருக்குமே ஒரே பிரச்சனையாக இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். அந்த ரவுண்டானா கிட்ட பேட்ச் இது பண்ணாங்க, கேபிள் இது ஆயிடுச்சு, அது இன்னும் பேட்ச் ஒர்க் பண்ணாதே இருக்காங்க. வண்டிங்கெலாம் போகிறது ரொம்ப கஷ்டம்.
ஹைவே அது ரெண்டு தடவை போட்டாங்க சார்.
Highways road sir, highways road sir.
அது வந்து அடிக்கடி அந்த இந்த ரவுண்டானாக்கிட்டையும் ப்ராப்ளம் வருது, அந்த சிக்னல்கிட்டையும் பிரச்சனை வருது.
ஆமாம், ரெண்டு இடமும் போனேன் சார். அது ரொம்ப எல்லாமே நிறைய வண்டி போகிற இடம், எல்லாமே விழுறாங்க.
ஆமாம்,
நேற்று கூட 2 பேர் வண்டியில் போய் விழுந்துட்டாங்க.
இல்லை
எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம இந்த அர்பேசர் கிட்ட வந்து அந்த பின் வைக்கிறதுக்கு ரேம்ப் கேட்டிருந்தோம். அது நான் பல மீட்டிங்கில் கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மீட்டிங்கில் கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்குமே எங்களுக்கு அது பண்ணி தரல சார். பின்ல இருக்க மொத்த ரேம்ப் இருந்தால் கூட மாடுங்க வந்து எடுத்து கீழே போடாது. மொத்த குப்பையும் வந்து ஒரு 6 மணிக்கே வந்து எல்லாமே பின்னை சுற்றி வெளியே கொட்டி கிடக்கு. அந்த இது ரேம்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் எங்களுக்கு.
ரேம்ப் பண்ணால் எப்படிம்மா மாடு வரும்? ரேம்ப் எதுக்கு வைக்கிறது?
ஹைட் ஏற்றிட்டா மாடு அந்த அளவுக்கு ஹைட் இல்லை, ஓரளவுக்கு ஏற்றினா கூட
அவ்வளோ ஹைட்டில் வைக்க மாடு இருக்கும். ரேம்ப் எதுக்கு வைக்கிறாங்கன்னா அந்த பின்னு ஈஸியாக வரத்துக்கு.
வண்டி வந்து பின்ன ஈஸியாக இழுத்து வைக்க முடியாது.
ரொம்ப ஹைட் இல்லை சார், ஓரளவுக்கு ஹைட் பண்ணா, ஏன்னா அது ரொம்ப கீழே தாழ்வா அந்த ரோடு இருக்கிறதுனால மாடு ஈஸியா எடுத்து வெளியே போட்டுருது எல்லா குப்பையுமே.
நீங்கள் எதுக்கு ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ண நீங்கள் ஏன் பண்ணல? நீங்கள் மற்ற டிவிஷன்லாம் பண்ண சொன்னீங்கல்ல, பண்ண போகிறேன்.
உங்கள் டிவிஷன்லேயும்
அந்த இடம் வந்து ஒரு காவாக்கு மேல அந்த பின் இருக்கு சார். ஸ்லாப் இப்போ உடஞ்சிருக்கிறதால நம்ம ரோட்டு மேல வச்சிருக்கோம். நம்ம வந்து ஜிசிசி சார்பா ஸ்லாப் போட்டு தரேன்னு சொல்லி நம்ம ஏஇ ஸ்கொயர் சார் சொன்னார். அதுக்கு மேல ஒரு ரேம்ப் கட்டி கொடுத்தாங்கன்னா மாடு வந்து இழுத்து போடாம இருக்கும் சார். அது மட்டும் இல்லாம குப்பை எப்பவுமே ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பின்னை சுத்தி வெளியில அந்த மாதிரி ஒரு 4-5 பாயிண்ட்ல இருக்கு. ராமர் கோயில் தெருவுல இருக்கிற பாயிண்ட்லயும் அப்படிதான் இருக்கு.
ராமர் கோயிலை சுற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாரும் மாட்டை அவுத்து விட்டுட்டு எல்லாரும் பின்னு மேலேயும் குப்பை மேலேயும் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க.
பின்னும் சார்
யாருக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மாடு அது மேலேயும் எடுத்து வீடியோ வேணால் தரேன். மாடு அழகாக பின்னை ஓப்பன் பண்ணி அதுக்கு தேவையானதை வெளியே இழுத்து போட்டு
சரி சார், மாடு க்ளீன் பண்ண வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானே சார். பின்னை சுற்றி ஃபுல்லாகவே இருக்கு.
க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல.
ஈவினிங் டைம் எல்லாமே கொட்டி தான் சார் இருக்கு.
மேடம், காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்காக தான் புது ஒரு சிஸ்டமே வச்சுருக்கிறோம். இப்போ பின்னை தட்டாமல் இப்போ செல்வேந்திரன் சார் ஆனாலுமே மாடு வந்து அதுக்கு
சரி செய்ய சொல்லுவோம் மேம், சரி செய்ய சொல்லுவோம்.
அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது உங்கள் இதில். ஆனால்
வேணாம், நான் வேற என்ன அடிஷ்னலாக அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பார்ப்போம். ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுறதுல இங்கே வேலை கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம என்ன பண்ணணும், இல்லை அடிஷ்னலாக பின் வைக்கணும், இல்லை ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்டிங்கிறது ரெண்டு வாட்டி ஆக்குங்க, அது மாதிரி
சரி
அது டயத்துக்கு
நம்ம பேசணும்.
சரி.
ரோடு வந்து பிடிக்கல. ஒரு வாய் வார்த்தையாக தான் நமக்காக அவங்க ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இது என்னன்னா நம்ம மழை வந்ததுன்னா மவுண்ட்ல இருக்க தண்ணி எல்லாம் மொத்தமும் வந்து அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைன் வழியே வந்து தான் நம்ம கனெக்ட் ஆகுது ஆத்துக்கு. அங்கே சில்ட் கேட்ச்மெண்ட் இல்லை சார். நம்ம GCC மூலமாக போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
நடந்துட்டு இருக்குது. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறோம். அதில் 4 சட்டமன்ற தொகுதி. அந்த 3 சட்டமன்ற தொகுதி வந்து 75%லேருந்து 80% வந்துருச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் 60% தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து லோக்கலில் உள்ள பீப்புள்ஸ், ஏன்னா நம்ம எல்லா பொலிட்டீஷியன்ல இருந்துமே அங்கீகரிக்கப்பட்ட 12 கட்சியில இருந்துமே BLA 2 அப்படிங்கிறவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத அரசாங்கத்திலையும் சொல்லியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் எப்படி ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 500 ஃபார்ம்ல இருந்து 1500 ஃபார்ம் வரைக்கும் இருக்குது. அப்போ இப்போ உதாரணமாக ஒரு ரோலில் சீரியல் நம்பர் 65, 66, 67, 68னா அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தையோட சீரியல் நம்பர் வந்து 670, 75ல ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு சேர்றதுனால அந்த சீரியல் நம்பர் கூட போயிடுது. அப்போ நம்மக்கிட்ட கேட வர்ற அந்த BLA 2 எந்த அமைப்பை எந்த கட்சியில சேர்ந்த வந்தாலும் சார் இந்த குடும்பத்தோட இன்னும் 2 ஓட்டு இங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபை பண்ணி சொன்னா எங்க அப்பா அம்மாவுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்றாங்க. இதை ஹெல்ப் பண்றதுக்கு தான் எங்களுக்கு பிஎல்ஏக்கு வந்து ஹெல்ப் கேட்குறோம். பட் நீங்க மாமன்ற உறுப்பினர்கள்லாம் நம்மளுடைய இதுல வந்து GCC ஏரியாவில் கொஞ்சம் பிஎல்ஏவா அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏலாம் கொஞ்சம் கூட அனுப்பிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதிகாரெல்லாம் பார்த்துங்க கொஞ்சம். ஏஐலாம் சொல்கிறதான் இந்த ட்ரெயின், அந்த மெட்ரோ மேடம், ஏரியா மேடம், உங்களுக்கு தான் நிறைய தண்ணி இப்போ குடிநீரில் சாக்கடை தண்ணி கலக்குதுன்னு நம்ம செல்வா சொல்கிறாரு. ஆமாம், நம்ம பிருந்தா என்னுடைய டிவிஷன்லேயே வரும் அந்த பர்மா காலனி பக்கம், கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. சொன்ன உடனே ஆனால் சொல்கிறாங்க, ஒன்றும் சொன்ன உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அது ப்ராப்ளம் ப்ராப்பராக சால்வ் ஆக மாட்டேங்குது.
ரெக்டிஃபை தான் ஆகல, பண்ணி கொடுக்குறாங்க.
அன்னன்னைக்கு டெம்பரரி சொல்யூஷன் பண்ணி கொடுத்துட்றாங்கன்றாங்க.
இல்ல சார், இப்போ 160 முன்னாடிக்கு.
ஒரு ஸ்பீடு பிரேக்கர் சொல்கிறாங்க. சின்சியராக வேலை பார்க்குற ஏகிட்டே சொன்னால் அந்த அம்மாவே போடவே இல்லை. இன்னும் எம்பி வீட்டு எதிரில் சொல்லி 2 மாதம் ஆயிடுச்சு. அவர் கேட்டுகிட்டே இருக்காரு, என்ன பண்ணுறது ஒரு நாளைக்கு சார் அந்த கார்டன் வேஸ்ட்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க சார். நேற்றுக்கு வரையும் இருந்துச்சு பார்த்தா 67 ஃபுல்லாக. இன்னைக்கு காலம்பரை பார்த்தா ஒன்று கூட இல்லை, சுத்தமாக இருக்குன்னா இந்த நாளைக்கு மீட்டிங் இருக்குல்ல, அது 15 நாளாக இருக்குது பார்க்குறேன். அந்த Ayyappa Nagar, Voltas colony, Kannika colony ஒட்டு மொத்தம் வெட்டி போட்டது அப்படியே இருந்துச்சு. நைட்டாக நைட்டாக நைட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சப்ஜெக்ட் வந்தாலும் பார்த்தா கிளியர் பண்ணிட்டாங்க. ரொம்ப thanks அதுக்கு. சப்ஜெக்ட் எதாம்மா அப்ஜெக்ஷன் இருக்காமா? அப்போ இருந்தால் ஒரு மனதாக நிறைவேற்றப்படுகிறது.